வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலில் ஆனி மாத திருமஞ்சனம் எனப்படும் ஜேஷ்டாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி தங்க குடம் மற்றும் வெள்ளி குடங்களில் காவிரியில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டது. தங்க குடத்தில் நிரப்பப்பட்ட புனித நீர் கோவில் யானை ஆண்டாள் மீது வைத்தும் வெள்ளிக்குட புனித நீர் கோவில் அர்ச்சகர்களால் எடுத்து வரப்பட்டது. மேளதாளங்கள் முழங்க ராஜகோபுரம் வழியாக கோவிலுக்கு வந்த திருமஞ்சனத்தை வழிநெடுகிலும் பக்தர்கள் வழிபட்டனர். தொடர்ந்து மூலவர் அங்கிகள் களையப்பட்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. இன்று மாலை மூலவர் பெருமாளுக்கு தைலக்காப்பு அலங்காரம் சாற்றப்படும். திருமஞ்சன நிகழ்ச்சியையொட்டி நம்பெருமாள் சன்னதியில் இன்றும் நாளையும் மூலஸ்தான சேவை கிடையாது. அதே நேரம் தைலக்காப்பு சாற்றப்பட்டிருப்பதால் இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மூலவர் நம்பெருமாள் திருவடி சேவை கிடையாது. ஏற்பாடுகளை கோவில் இணை கமிஷனர் சிவராம்குமார் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்கின்றனர். ஓசூர் சூளகிரி கிராமத்தில் பழமையான திரௌபதியம்மன் கோவில் உள்ளது. சுற்று வட்டார எட்டு கிராம மக்கள் சேர்ந்து திரௌபதியம்மன் திருக்கல்யாணத்தை கோலாகலமாக கொண்டாடினர். பக்தர்கள் மயிலாட்டம், காவடியாட்டம் ஆடி சீர் சுமந்து பம்பை உள்ளிட்ட பாரம்பரிய இசைக்கருவிகள் வாசித்து சிவன், பார்வதி, காளி வேடமணிந்து ஊர்வலம் சென்றனர். அதைத் தொடர்ந்து அர்ஜுனன் மற்றும் திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அன்னதானம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் ஆனி உற்சவம் கடந்த ஜூன் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி உற்சவர் காந்திமதி சமேத நெல்லையப்பர் சிறப்பு அலங்காரத்தில் தேரில் பிரவேசித்தனர். சட்டசபை தலைவர் அப்பாவு, அறநிலைய அமைச்சர் சேகர்பாபு வடம் பிடித்து தேரை இழுத்து துவக்கி வைத்தனர். பக்தர்கள் நமச்சிவாய கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து பரவசம் அடைந்தனர். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஐநூற்று பதினெட்டாவது ஆண்டு தேரோட்டத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மாநகர் விழா கோலம் பூண்டது.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை கண்டதேவி கிராமத்தில் மாவட்ட நிர்வாகம், தேவஸ்தானம், போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து நடத்திய ஸ்ரீ சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோயில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தேரை வடம் பிடித்து இழுத்து விழாவை தொடங்கி வைத்தார்.
நான் கண்டதியை சார்ந்த ராஜ்குமார் அம்பலம். கடந்த வருஷம் வந்து வெள்ளோட்டம் ஓட்டினதுக்கு பிறகு ரெண்டு வருஷமா வெற்றிகரமாக நல்லபடியாக தேர் ஓடி முடிஞ்சது. இந்த வருஷம் அமைச்சர் முன்னிலையில நல்ல சிறப்பாக தேர் ஓடி முடிஞ்சு இந்த சுத்துப்பட்டு மக்கள் தொண்ணூறு கிராமத்து மக்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப நல்லபடியாக தேர் இன்னும் வருங்காலத்திலையும் சிறப்பாக ஓடுறதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறோம். முதலமைச்சர்களுக்கு நன்றி.
அதாவது கண்டதேவி பஞ்சாயத்தில் உள்ளவங்க இங்க தேர் ஊர் ஊரு கூடி தேர் இழுத்தான். நல்லபடியா தேர் வந்து நில குத்திருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஊர் மக்கள் எல்லாருமே அனைத்து மக்களும் தேர் வடம் பிடிச்சி இழுத்தான். இந்த பிரச்சனையா தான் இருந்துச்சு. இப்ப ரெண்டு வருஷமா நல்லபடியா ஓடிக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம் ஐயா. நல்லபடியா வந்து சேர்ந்ததுக்கு இந்த சொரம் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் ஐயா.
ரெண்டு வருஷமா தேர் நல்லா ஓடிடுச்சு. இனிமேலும் தொடர்ந்து ஓட மிக நல்லபடியா இது பண்ணி முதலமைச்சருக்கு நன்றி.
போன வருஷம் தேர் நல்லா சிறப்பாக நடந்துச்சு. நாங்கள் போன வருஷம் தேர் நடக்கும்னு எதிர்பார்க்கல. அதே மாதிரி இந்த வருஷமும் தேர் நடக்குமா நடக்காதாங்கிற பல யோசனையில தான் இருந்தோம். பரவாயில்ல, இந்த வருஷமும் முதலமைச்சர் ஐயா வந்து நல்லபடியாக தேரை நடத்தி கொடுத்துட்டாரு. இதே மாதிரி வருஷ வருஷம் தேர் இதே மாதிரி நடந்துச்சுன்னா மக்கள் பொதுமக்கள் எல்லாருக்குமே மன திருப்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். முப்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த தேர் ஓடி. எனக்கு தெரிஞ்சதுல இருந்து இந்த தேர் ஓடுனது கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு வருஷமா அந்த தேர் ஓடுனா மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. முதலமைச்சர் ஐயாவுக்கு நல்ல வணக்கம்.
இந்த தேரோட்டத்தை மேன்மேலும் மேலும் சிறப்பாக நடத்தி கொடுத்த தமிழக அரசிற்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் சிவகங்கை சமஸ்தானம் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜனங்கள் அனைவரும் இந்த தேரோட்டத்தை பார்த்து மிக்க மகிழ்ச்சியுடனும் சிறப்புடனும் இருக்கிறார்கள். எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு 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 சிறப்பாக வாழும்படி இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
விழாவில் collector Porkodi, A D G P Davidson Devasirvatham, S P Sandesh, அறநிலைய இணை கமிஷனர் பாரதி, டிஎஸ்பி மூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அமைச்சர் பெரிய கருப்பன் பேசுகையில், இக்கோயில் உற்சவமானது ஆண்டுதோறும் ஆனி மாதம் பத்து நாட்கள் நடைபெறும். விழாவில் எவ்வித பாகுபாடுமின்றி தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டு திருவிழா சிறப்பாக நடைபெறும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சினையால் திருத்தேரோட்டம் நடைபெறவில்லை. பின்னர் இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திருப்பணி நடைபெற்றதால் தேரோட்டம் நடைபெறவில்லை. இதையடுத்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் குடமுழுக்கு நடத்தப்பட்டது. அரசு உத்தரவுப்படி ஆய்வுக்குழுவினர் பழைய தேரினை பார்வையிட்டு குழு அறிக்கை தாக்கல் செய்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய திருத்தேர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தயாரானது. பதிமூன்று அடி உயரம், பதிமூன்று அடி அகலம், மூன்று அங்குலம் சிம்மாசனம் என இருபத்தி ஆறு டன் எடையில் தேர் உருவாக்கப்பட்டது. ஆனால் அப்போது கோவிட் தொற்று காரணமாக தேரோட்டம் நடக்கவில்லை. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சுமூக உறவு எட்டாததால் தேரோட்டம் நடைபெறவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின்படி ஒருங்கிணைப்பு கூட்டம் சிவகங்கை கலெக்டர் தலைமையில் அனைத்து தரப்பினர்களை கொண்டு நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேரோட்டம் நடைபெற்றது. இப்படியாக இரண்டாயிரத்தி ஆறுக்கு பின் பதினேழு வருடங்கள் கழித்து தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இனிவரும் காலங்களிலும் ஆண்டுதோறும் தேரோட்டம் மேலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவரும் முழு ஒத்துழைப்பை நல்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.